இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கதையுடைய பெயர் மனித உறுப்புகளில் எது பெரியது என்பது பற்றிய கதை தான் இந்த கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மனித உறுப்புகள் எல்லாமே ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுக்குது. நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன், நீ சின்னவன், நான் தான் பெரியவன், என்னால் தான் மனிதன் வந்து நடமாடுறான் அப்படின்னு சொல்லி ஒரு உறுப்புக்கு இன்னொரு உறுப்புக்கு சண்டை வருது. இப்படியே சண்டை ரொம்ப நேரமாக போய்கிட்டு இருக்கு. அப்போது இந்த சண்டைக்கு என்ன தான் முடிவு? அப்போ ஃபஸ்ட்டு வந்து கால் பேசுது. என்ன சொல்லுது? நான் எங்கேயாவது நடந்து போனால் தான் நாம் எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு போய் சேர முடியும். நான் போகலைன்னா நீ எங்கேயுமே போக முடியாது. உங்களை நான் எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் தான் ரொம்ப முக்கியமானவன், அதனால் நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி அந்த கால் சண்டை போடுது. அதுக்கடுத்து கை வருது. கை சொல்லுது, இல்லை இல்லை, நான் தான் பெரியவன், நான் தான் எல்லா வேலைகளையுமே செய்கிறேன், சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நான் தான் செய்கிறேன், நான் இல்லைன்னா மனிதன் உடம்புக்குள்ள வந்து சாப்பாடே போகாது, அப்போ நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி கை சண்டை போடுது. அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்த காது வருது. காது சொல்லுது, இல்லை இல்லை, நான் தான் பெரியவன், ஏன்னா எங்காவது ஏதாவது ஒரு சத்தம் கேட்டால் அது எனக்கு தான் முதலில் கேட்கும். அந்த மாதிரி கேட்டதுக்கப்புறம் நான் அவங்ககிட்ட வந்து அதை இன்ஃபார்ம் பண்ணுவேன், அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்னென்னு போய் பார்ப்பீங்க. அப்போது முதல்ல சத்தம் எனக்கு தானே கேட்குது, அப்போ நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி காது சண்டை போடுது. அடுத்து கண் வருது. இல்லை இல்லை, நான் தான் பெரியவன், நான் இல்லைன்னா நீங்கள் எந்த ஒரு பொருளையுமே பார்க்க முடியாது, எந்த ஒரு பொருளையும் எடுக்க முடியாது, சாப்பிட முடியாது, நீங்கள் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. அப்போது ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது என்ன? அது கண்ணு தான். நான் இல்லைன்னா நீங்கள் எந்த இதுவுமே செய்ய முடியாது, அப்போ நான் தானே முக்கியமானவன் அப்படின்னு சொல்லி கண்ணு சொல்லுது. அடுத்து மூக்கு சொல்லுது, இல்லை இல்லை, நான் தான் முக்கியமானவன், ஏன்னா எங்கேயாவது ஏதாவது ஒரு கெட்ட வாடை அடித்தாலும் நல்ல வாடை அடித்தாலும் முதல்ல எனக்கு தான் தெரியும், நான் அதை வந்து எல்லாத்துக்கும் உணர்த்துவேன், அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியும், அதனால் நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி மூக்கு சொல்லுது. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்ததுக்கப்புறமா பல்லு சொல்லுது, இல்லை இல்லை, நான் இப்போ ஏதாவது ஒரு சாப்பாடு சாப்பிட்றேன்னா அந்த சாப்பாடு நீங்கள் வாயில் வச்சதுமே நேராவா போகுது? இல்லை இல்லை, நான் வந்து மென்று சாப்பிட்டா தான் அது வயிற்றுக்குள்ளே போகும், அப்போ வந்து நான் தானே பெரியவன் அப்படின்னு சொல்லி அந்த பல்லு சொல்லுது. அதை கேட்டுக்கிட்டு இருந்த வாய் சொல்லுது, இல்லை இல்லை, நான் தான் பெரியவன், என் வாய்க்குள்ளேருந்து சாப்பாடு போனதுனால தான் பல்லில் மென்று அது வயிற்றுக்குள்ளே போகுது, அப்போ வந்து நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி வாய் சொல்லுது.
அதுக்கப்புறம் என்ன இதெல்லாம் கேட்டுகிட்டு இருந்த குடல் சொல்லுது, இல்லை இல்லை, நான் தான் பெரியவன். ஏன்னா அந்த வயிற்றுக்குள்ளே சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே இந்த வயிற்றுக்குள்ளே தான் வருது. அதை நான் செரிக்க வச்சு அதை ஃபுல்லாக கெட்டதை வெளியில், நல்லதை எடுத்துக்கிட்டு கெட்டதை ஃபுல்லாக வெளியில் தள்ளுறது நான் தான். இப்போ நான் தானே பெரியவன் அப்படின்னு சொல்லி குடல் சொல்லுது. உடனே ஹார்ட்டு சொல்லுது, இதயம் சொல்லுது, இல்லை இல்லை, நான் தான் பெரியவன். ஏன்னா என்ன உடம்புக்கு தேவைப்படக்கூடிய ரத்தம் எல்லாமே நான் தான் எல்லாத்துக்குமே சப்ளை பண்ணுறேன். இப்போ நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி இதயம் சொல்லுது. உடனே இல்லை இல்லை, நீ ஒன்றும் பெரியவன் இல்லை அப்படின்னு சொல்லி கிட்னி சொல்லுது. என்கிட்ட நான் வந்து கெட்டதை ஃபுல்லாக வெளியில் தள்ளுறதுனால தான் மனிதன் வந்து ஆரோக்கியமாக இருக்கான். அப்போ நான் தானே பெரியவன், நீ ஒன்றும் பெரியவன் இல்லை. அந்த கெட்டதை ஃபுல்லாக வெளியில் தள்ளுறது யார்? நான் தான். அதனால் நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி கிட்னி சொல்லுது. இதையெல்லாம் எல்லா உறுப்பும் சண்டை போடுறத ஃபுல்லாக எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த மூளைக்கு ஒரே சிரிப்பு தாங்க முடியலை. உடனே சிரிக்குது. சிரிக்கிறத பார்த்த சொல்ல மற்ற உறுப்புகள் எல்லாமே கேட்குது, ஏன் நீ சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ தான் மூளை சொல்லுது, மனிதன் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு உறுப்பு இல்லை என்றால் இன்னொரு உறுப்புனால் எதுவுமே செய்ய முடியாது. இன்னும் ஒரு உறுப்பு மற்ற உறுப்பை சார்ந்து தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் அது வந்து மனிதனுடைய உடம்புக்குள்ள சீராக வேலை செய்ய முடியும். இது எல்லாம் தெரியாமல் ஏன் எல்லோரும் சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்குது. சிரிச்சுட்டு சொல்லுது, நீங்கள் உங்கள் எல்லாரையும் விட பெரியவன் என் மொதல் யார் தெரியுமா? அது நான் தான். நான் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எதுவுமே கிடையாது. நான் வந்து உங்களுக்கு கட்டளை இட்டால் தான் உங்களால் எந்த ஒரு செயலையுமே செய்ய முடியும். நான் எதையுமே கட்டளை இடலைன்னா உங்களால் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. நான் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டேன்னா உங்களால் எங்கேயுமே போக முடியாது, எதுவுமே எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. அப்போ இருக்கிறதுலையே நல்ல உறுப்பு அது நான் தான். என்னால் தான் எல்லாருக்குமே பயன் அதிகம். இன்னொன்று, எல்லோரும் ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து தான் நம்ம இருக்க முடியும். ஒருத்தருடைய உதவி இல்லாமல் இன்னொருத்தர்னால இருக்க முடியாது. அதனால் மனித உறுப்புகள் எல்லாமே எல்லா முக்கியத்துவம் வாய்ந்தது தான். அதனால் யாரும் யார்கிட்டையும் சண்டை போட வேணாம், யாரும் யாரையும் பேச வேணாம். எல்லார்ட்டையும் எல்லா தனித்துவமும் இருக்குது அப்படின்னு சொல்லி மூளை சொல்லுதாம். சொன்னதை கேட்ட மற்ற உறுப்புகள் எல்லாத்துக்குமே அப்போ தான் புரிஞ்சுது, ஆமாம் உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அமைதியாக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ருஷானா.